பாகிஸ்தானிலிருந்து லட்சக்கணக்கான ஆப்கானியர்கள் வெளியேற்றப்படுவதால் உலகம் கவனத்தை செலுத்தியுள்ளது. எண்பதாயிரம் க்கும் மேற்பட்டவர்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் பத்தொன்பது ஆயிரத்து ஐநூறு பேர் அதிகாரிகள் மூலம் வெளியேற்றப்பட்டுள்ளனர். தாலிபன் ஆவணமில்லாதவர்களையும் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக்கியுள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தான் அரசாங்கம் அகதிகளின் அதிக எண்ணிக்கையை நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதுகிறது. இருப்பினும் பல ஆப்கானியர்கள் பாகிஸ்தானில் பிறந்தவர்கள், அவர்களின் குடும்பங்கள் இங்கு குடியேறிய பிறகு தான் அவர்கள் பிறந்தனர். கல்வி, பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை தரம் ஆகியவற்றுக்கான கவலைகள் அதிகரிக்கின்றன. தாலிபன் ஆட்சியின் கீழ் பெண்கள் கல்விக்கு அனுமதிக்கப்படுவதில்லை, இது அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கிறது. இந்தச் சூழ்நிலையிலிருந்து மக்கள் தங்கள் வீடுகளை, குடும்பங்களை விட்டுவிட்டு வெளியேறுவதற்கான போராட்டங்களை சந்திக்கிறார்கள். பாகிஸ்தானின் எல்லையில் தற்காலிக முகாம்களில் தங்கும் போது அவர்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மற்றும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போரின் தாக்கம் இப்போது அவர்களின் வாழ்க்கையை மேலும் சிரமமாக்குகிறது.